இந்த ஒரு எச்சரிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை சார், எங்களுக்கு இந்த மாதிரி மைண்ட் டிஸ்டர்பன்ஸ்லாம் கிடையாது, நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம், இல்லை தெளிவாக இருக்க முயற்சிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து யோகா, மெடிடேஷன் போன்ற விஷயங்களில் ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு கவச்சம் போல் உங்களை பாதுகாப்பு கொடுக்கும். இல்லை sir, we are very clear, very pure, no diversions, no deviations அப்படிங்கிறவங்க இதை பற்றி எதுவுமே யோசிக்க வேண்டாம். லக்ஷ்மி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு கிள்ளி கொடுப்பதற்கு தயாராக இல்லாமல் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. பிரமாதமான ஜாக்பாட். இந்த வருஷத்தில் எனக்கு ஏழரை சனி, எனக்கு வந்து குரு பார்வை இல்லை, எனக்கு அம்போவாச்சு, திவாலாச்சு, எல்லாம் கையை விட்டு போச்சு, எதுவுமே கிடைக்கல, எனக்கு 11 மாதத்தில் வர வேண்டிய வருமானம் ஒரே மாதத்தில் வரக்கூடிய அளவுக்கு பாக்கியங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் மேலும் மேலும் ஒரு புதிய உச்சத்தையும் இந்த லக்ஷ்மி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது காலகட்டங்களில் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி மற்றும் புதன் இங்கு வக்கரமடைந்து 9ஆம் வீட்டுக்கு வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு மேலும் மேலும் ஒரு நல்ல உச்சத்தை ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறது. இந்த வாய்ப்பை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.